தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த அஸ்ட்ரோ டிவி ஆர்எம்டியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் எந்த ராசி லக்கணமாக இருக்கட்டும், நமக்கு எந்த நட்சத்திரமாக இருக்கட்டும், நாம் இந்த பூமியில ஜனனம் எடுத்தது வாழ்வதற்காகத்தான், ஆராய்ச்சி செய்வதற்காக இல்லை, ஆய்வு பண்றதுக்காக இல்லை, இதுவா அதுவாங்கிறதுக்காக இல்லை. நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக போகணும், அன்பு நிறைந்த வாழ்க்கையா இருக்கணும், அன்பான மனிதர்களோடு பழகக்கூடிய வாய்ப்பாக இருக்கணும். அந்த வாழ்க்கை, அந்த எழுச்சியை நோக்கி தான் நாம் பயணிக்கிறோம். இந்த வாழ்க்கையில நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கும். நிறைய பார்ப்பாங்க. நமக்கு இந்த தசாபுத்தி நடக்கிற போது தான் இந்த பிரச்சனை வருது, இந்த கோச்சாரம் நடக்கிற போது தான் இந்த பிரச்சனை வருது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ நிறைய நமக்கு இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் எப்போ ஏழரை சனி நடக்குது, எப்போ அது வெளியாகுது, இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கிரக சாரங்கள் நடக்குது, என்னென்ன பிரச்சனைலாம் நம்மளை துரத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத பூராத்தையுமே நம்ம ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்மளுடைய இதுலேயே பார்த்துடுறோம் இல்லையா? நம்முடைய ஜாதகத்திலேயே வலுவான விஷயத்த நம்மளால பார்த்துடுறோம். மனிதன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழணுங்கிறதான் என்னை பொறுத்த மட்டும் நான் ஆண்டவன்ட்ட கேட்குற கேள்வி. இருக்கும் வரை, வாழும் வரை மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போயிடணும். இந்த உலகம் நீங்க கொஞ்ச நேரம் நிமிர்ந்து அமைதியா உட்கார்ந்து நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா என்ன வாழ்க்கைன்னு தோணும். உண்மை தானே?
நம்மை விட மோசமானவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள்னு தோணும். நம்மை விட ஒரு நல்ல விஷயங்கள் செய்யாதவர்கள் கூட வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்கன்னு தோணும். நாம் நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறோம், எல்லோருக்கும் உதவி பண்றோம், பலதரப்பட்ட மக்களோடு பயணிக்கிறோம், பல மக்களுக்காக நாம் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறோம். ஆனால் நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கிற எண்ணமும் தோற்றமும் நம்ம மனசில் ஓடிட்டே இருக்கும். ஆனால் யாருக்கோ நடக்குது. அவங்க வந்து ஒரு சின்ன பிள்ளைக்கு கூட எதுவும் கொடுக்க மாட்டாங்க, சின்ன உதவிகள் கூட செய்ய மாட்டாங்க. யாருக்காகவும் அவர்கள் சரியான பாதையை நோக்கி பயணிக்க மாட்டாங்க. பொதுவாக சொன்னால் நல்ல விஷயங்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் அவர்கள் இன்றளவில் நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகளும் நம்ம பார்க்கும்போது தெரியும். இந்த நிலைப்பாடுகளுக்குள்ள நாம் யோசிக்கிற போது கண்டிப்பாக வாழ்க்கையில பலதரப்பட்ட விஷயங்களை கடந்து